இல்லை இல்லை சாரி தெரியாமல் அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அமேசான் பேலேருந்து அனுப்புனாங்க. செகண்ட் டைம் வந்து ஃபோன்பேலேருந்து அனுப்புனாங்க. எனக்கு ஜிபேல ரிக்வஸ்ட் கொடுத்தாங்க இல்லையா, அந்த இதுலேருந்து அனுப்பாமல் ஃபோன்பேலேருந்து அனுப்பிட்டு திரும்ப ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனாங்க. பார்த்தீங்கன்னா அந்த அமேசான் பேலையும் கூகுள் பேலையும் ஜிபேலையும் அனுப்புனதில் எந்த இதுவுமே வரல, வெறும் நேமு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும். இப்போது எனக்கு ஒரு டவுட் இருந்தது, நான் அந்த ரைடை கம்ப்ளீட் பண்ணாமல் நான் கஸ்டமர் கேரில் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறேன், இந்த மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக்க முடியாது, நீங்கள் தான் டேரெக்டாக பேசி வாங்கிக்கணும். இப்போ வரைக்கும் டெய்லியும் நான் வந்து மனவேதனையில் இருக்கேன். என்னன்னா எனக்கு வந்து கம்பெனி எனக்கு சப்போர்ட் பண்ணி என்னோட பேமெண்ட்டை ரெக்கவரி பண்ணி கொடுக்கும் பண்ணி கொடுக்கும் பண்ணி கொடுக்கும் டெய்லியும் நான் நம்பிட்டு இருக்கேன். அது ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் பண்ணலும் போது எனக்கு இன்னும் அது மனவேதனையாக தான் இருக்குது.
எங்ககிட்ட இருந்து கமிஷன், அந்த ரைடுக்கு கமிஷன் எடுத்துட்டாங்க, ஜிஎஸ்டி எல்லாம் போச்சு, எல்லாம் கட்டியாச்சு. ஏமாத்தணும்னு நினச்சவன் வந்து ஏமாத்திட்டு போயிட்டான். கம்பெனி வந்து காசு வாங்க எங்ககிட்ட இருந்து என்ன காசு சார்ஜஸ் எடுக்கணுமோ அந்த சார்ஜஸ்லாம் எடுத்துட்டாங்க. ஆனால் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல.
என்னோட கமிஷன் பெட்ரோல்லாம் போக நான் நைட் டைமில் seven hundred to eight hundred தான் சம்பாதிப்பேன். ஸோ அதில் வந்து இது இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பார்த்தீங்கன்னா அது ஃபிஃப்டி பர்சன்டேஜ். இப்போ நாங்கள் ஒரு கஸ்டமர் கிட்ட வந்து ஒரு பத்து ரூபா இல்லை ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிட்டோம்னா அந்த கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது இமீடியட்டாக எங்கள் மேலே ஆக்ஷன் எடுத்து எங்கள் ஐடியா one day three days suspend பண்ணுறீங்க, அந்த ஃபிஃப்டி ருபீஸை எங்கள் மேலே பெனால்ட்டி போட்டு கஸ்டமருக்கு ரெக்கவரி பண்ணி கொடுத்துட்றீங்க. ஆனால் எங்களுக்கு ஒரு பிரச்சனை, பேமெண்ட்டில் பிரச்சனை அப்படின்னு நம்ம மட்டும் அது கஸ்டமரும் நீங்களும் டீல் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
எப்போ கொடுப்பீங்க அமௌண்ட்டு?
நான் இன்னொரு டூ டேஸில் கொடுத்துருவேன் ப்ரோ.
பைக் டாக்ஸி ஓட்டக்கூடிய ஒரு நபர் வந்து நம்ம கவர் ஸ்டோரியோட இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா, என்னை ஏமாத்திட்டாங்க, நான் வந்து பைக் டாக்ஸி ஓட்டுறேன், என்னோட தேவைக்காக நான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நைட்டு மட்டும்தான் வந்து நான் அந்த ரைடு பண்ணுவேன், என்னை ஏமாத்திட்டாங்க. ஏமாத்துற அமௌண்ட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்மியான அமௌண்ட்டு தான், ஐநூறு ரூபாய் கிட்ட தான், ஆனா அது என்னோட ஒரு நாள் உழைப்பு அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி ஏமாறுறது நான் மட்டும் இல்லை, பொருளாதார நெருக்கடியை சமாளிக்கிறதுக்காக யாரெல்லாம் பைக் டாக்ஸி ஓட்டுறாங்களோ, அதுலயும் குறிப்பா நைட் டைம்ல ரைடு எடுக்கிறாங்களோ அவங்கள யார் வேணாலும் இதுல ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியான ஆட்கள் வந்து என்ன ஏமாத்துன ஆட்கள் இருக்காங்களோ அந்த மாதிரியான ஆட்கள் யாரை வேணாலும் ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படின்றதுனால இதை பத்தி கவர் ஸ்டோரியில வீடியோ பண்ணுவீங்களா அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருந்தார். எப்போதுமே எளிமையான சாதாரண மக்களோட குரல் வந்து கவர் ஸ்டோரியில பதிவு செய்யப்பட்டு கொண்டே இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. அந்த வகையில இப்ப நமக்கு மெசேஜ் பண்ணாரு இல்லையா, எனக்கு ஒருத்தர் என்னை ஏமாத்திட்டாங்கன்னு சொன்னாரு இல்லையா, அவரு அவருக்கு நடந்த விஷயத்த என்னன்றத டீட்டெயிலா சொல்றாரு, கண்டிப்பா பாருங்க.
ஏப்ரல் இருபத்தொம்போதாம் தேதி நடந்தது, நைட்டு ஒன்றரை மணிக்கு.
அம்பத்தூர்லேருந்து பல்லாவரம் வந்து ஒரு ரைடு கிடச்சிது. நான் போய் பிக் பண்ணும்போது அந் அந்த புக் பண்ண நபருக்கு வந்து கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து கூட்டிகிட்டு போக வேண்டிய நபர் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணலை. ஸோ அதனால் வந்து நான் அந்த ஆர்டர் அக்செப்ட் பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு போனேன். Thirty kilometre nearby. So drop point வந்து பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டிக்கு அவரை ட்ராப் பண்ணேன். ட்ராப் பண்ணதும் அவங்க ஃப்ரெண்டுக்கு கா அவர் ஃபோனில் சுவிச் ஆஃப் ஆகிடுச்சு, ஸோ அவங்க தான் பேமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன், லவுட் ஸ்பீக்கரில் போட்டு பேசுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணும்போது ஃபஸ்ட் எடுத்தோடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவனுக்கு நூறுரூவா கொடுக்குறேன் ஓட்டுற சொல்லி பேசாமல் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சோன்னே ஓகே எனக்கு கொஞ்சம் டவுட் வந்ததுன்னா அப்போ அவர் என்ன சொன்னார், அவங்க ஃப்ரெண்டு லவுட் ஸ்பீக்கரில் இருக்கு கொஞ்சம் பார்த்து பேச அப்படின்னு. அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து என்கிட்ட சரி ஜிபே எவ்வளோ அமௌண்ட் வந்ததுன்னா ஃபோ ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் கிட்ட வந்தது. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஜிபே நம்பர் கொடுங்க அப்படின்னாங்க. நான் ஜிபே நம்பர் கொடுத்தேன். கொடுத்த உடனே ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்ணாங்கன்னா பேமெண்ட் அனுப்பாமல் பேமெண்ட் ரிக்வஸ்ட் கேட்டாங்க என்கிட்ட. உடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா வந்துருச்சு பாருங்கன்னு எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து, ஆனால் பேமெண்ட் வந்த மாதிரி இல்லை, நான் வந்து அவருக்கு ஐநூறுரூபா வந்து பே பண்ணுன்ற மாதிரி எனக்கு நோ ரிக்வஸ்ட் அனுப்பியிருக்காங்க. நான் உடனே இந்த மாதிரி நீங்கள் நான் எதுக்கு ஜிபே பண்ணணும், நீங்கள் தானே பே பண்ணணும்னு, இல்லை இல்லை சாரி தெரியாமல் அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அமேசான் பேலேருந்து அனுப்புனாங்க ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். அப்போ நான் சொன்னேன் என்கிட்ட அமேசான் பே எனக்கு பேமெண்ட் எதுவுமே வரலன்னொன்னே என் நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்புனாங்க, இந்த மாதிரி அனுப்பியிருக்கேன் பாருங்க அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன் என்கிட்ட அமேசான் பேவே இல்லை, உங்ககிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும் அப்படின்னாங்க. சரி பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்தாலும் எனக்கு எஸ்எம்எஸ் வரல, எனக்கு எஸ்எம்எஸ் வரல, அதனால வந்து நீங்கள் ஒன்று கரெக்டாக பே பண்ணுங்க, இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்டை பே பண்ண சொல்லுங்கள், உங்கள் ஃப்ரெண்டு பக்கத்தில் தான் இருக்காங்க பார்க்க சொல்லுங்கள், எனக்கு எந்த எஸ்எம்எஸும் வரல அப்படின்னு. அப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு மாதிரி பேசினேன்ட்டு சரி நான் இன்னொரு வாட்டி அனுப்புகிறேன், ஆனால் காசு வந்து ரெண்டு அமௌண்ட் வந்தோன்னே எனக்கு ரீஃபண்ட் பண்ணிடணும்னா சரி ஓகே அப்படின்ட்டு செகண்ட் டைம் வந்து ஃபோன்பேலேருந்து அனுப்புனாங்க. எனக்கு ஜிபேல ரிக்வஸ்ட் கொடுத்தாங்க இல்லையா, அந்த இதுலேருந்து அனுப்பாமல் ஃபோன்பேலேருந்து அனுப்பிட்டு திரும்ப ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனாங்க. அப்பயும் நான் சொல்கிறேன் எனக்கு வரல அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு, தெளிவாக பாருங்கள் உங்கள் பேர்லாம் போட்டிருக்கு, இதுக்கு மேலே எத்தனை வாட்டி சும்மா சும்மா அனுப்பிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க. திரும்ப ஃபோன் பண்ணும்போது எடுக்கல. அவங்க ஃப்ரெண்டு கிட்ட கேட்கும்போதும் ப்ரோ நான் என்ன ப்ரோ பண்ணுறது, அவங்க தான் ப்ரோ புக் பண்ணாங்க, என்கிட்ட காசு இல்லை, அவங்க அனுப்பிட்டு இருப்பாங்க ப்ரோ, அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு. அப்போ நான் என்ன பண்ணேன், எனக்கு ஒரு டவுட் இருக்கு.
எவ்வளோ Payment?
Five hundred rupees.
ஐநூறுரூபா. ஓகே, முப்பது கிலோமீட்டருக்கு ஐநூறுரூபா.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அப்போது எனக்கு ஒரு டவுட் இருந்தது. நான் அந்த ரைடை கம்ப்ளீட் பண்ணாமல் நான் கஸ்டமர் கேரில் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறேன், இந்த மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக்க முடியாது, நீங்கள் தான் டேரெக்டாக பேசி வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, சரி சம்டைம்ஸ் வந்து மெசேஜ் டிலே கூட வரும், நம்ம எல்லாரையும் அப்படி நினைக்க முடியாதுன்றதுக்காக நான் என்கிட்ட நெட் பேங்கிங்கும் இல்லை, வீட்டில் தான் போய் செக் பண்ணணுன்ட்டு நான் ஃபஸ்ட்டு வேலையை அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு வீட்டில் போய் செக் பண்ணுறேன். செக் பண்ணும்போது எனக்கு அமௌண்ட் வரல. அதே மாதிரி அந்த அந்த சம்பவம் நடக்கும்போது நான் என்ன பண்ணேன்னா, என்னோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி ஒரு ரூபா அனுப்ப சொன்னேன். அவங்க அனுப்பின ஸ்க்ரீன்ஷாட் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்காக ஒரு ரூபா அனுப்ப சொன்னேன். அப்போ அவர் அனுப்பிட்டு எனக்கு அனுப் எனக்கு ஒரு ஒன் ருபி அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பினார். அப்போ அந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் இவங்க அனுப்பின ஸ்க்ரீன்ஷாட்டுமே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதில் என்னோட பேங்கிங் நேமு, என்னோட ஜிபேவோட மெயில் ஐடி எல்லாமே வந்து, ஆனால் இவங்க அனுப்புனதில் பார்த்தீங்கன்னா அந்த அமேசான் பேலையும் கூகுள் பேலையும் ஜிபேலையும் அனுப்புனதில் எந்த இதுவுமே வரல, வெறும் நேமு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும். ஸோ அப்போ எனக்கு இன்னும் டவுட் அதிகமானதும் சரி நம்ம வீட்டில் போய் செக் பண்ணணுன்ட்டு இமீடியட்டாக வீட்டுக்கு போனதை செக் பண்ணுறேன். செக் பண்ணோன்னே அமௌண்ட்டு என் ஃப்ரெண்டு அனுப்புன அமௌண்ட் மட்டும்தான் வருது, ஒன் ருபி ஒன் ருபின்ட்டு.
என்ன என்ன செக் பண்ணீங்க?
நெட் பேங்கிங்கில் அவங்க உண்மையிலே அனுப்பியிருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணேன். அப்போ செக் பண்ணும்போது என்னோட ஃப்ரெண்டு செக்அப் செக் பண்ணுறதுக்காக அனுப்புன ஒன் ருபி ஒன் ருபி மட்டும்தான் இருந்தது, ஃபோன்பேலேயும் கூகுள் பேலேயும் அனுப்புனது. ஆனால் இவங்க அனுப்புன அந்த தௌசண்ட் ருபீஸ் வரவே இல்லை. அப்போ நான் இமீடியட்டாக அந்த பர்சனை கான்டாக்ட் பண்ணுறேன், அவங்க பிளாக் பண்ணிட்டாங்க, அதாவது புக் பண்ண பர்சன். அப்புறம் அவங்களுக்கு வந்து நான் என்னோட ஸ்டேட்மெண்ட்டை ஸ்க்ரீன்ஷாட்டாக அனுப்பிட்டு இந்த மாதிரி காசு வரலன்னு சொல்லிட்டு வாய்ஸ் மெசேஜ் போடுறேன். அவங்க பார்க்குறாங்க, ஆனால் ரிப்ளை இல்லை. உடனே நான் வந்து காலையில் டென் ஓ கிளாக் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து அவங்க அனுப்பின ஸ்க்ரீன்ஷாட்டு, ஃபேக்காக அனுப்பின பேமெண்ட் அனுப்பின ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணி சுச்சுவேஷனை சொல்கிறேன். சுச்சுவேஷனை சொன்ன உடனே ஆஃபீஸ்லேருந்து என்ன பண்ணாங்கன்னா அவருக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ரைடர் வந்திருக்காங்க, நேற்று நைட்டு நீங்கள் போன ரைடுக்கு வந்து பேமெண்ட் தரலன்னு சொல்கிறாங்க, நீங்கள் அனுப்பின ஸ்க்ரீன்ஷாட் வந்து அன் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பியிருக்கீங்க, பேமெண்ட் வரலன்னு சொல்கிறாங்க அப்படின்னு டீட்டெயில் பேசும்போது அந்த நபர் வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு ஹலோ ஹலோன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாரு. கட் பண்ண உடனே நிர்வாகம் என்ன சொல்லிச்சுன்னா என்கிட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் கொடுங்க, இது வந்து ஃபால்ஸ் தான், ஸோ நான் வந்து ஃபேக் தான், நான் இமீடியட்டாக அந்த கஸ்டமர் மேலே ஆக்ஷன் எடுக்க சொல்கிறேன், அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணுறேன், உங்கள் பேமெண்ட்டை ரெக்கவரி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்தாங்க. ஜஸ்ட்டு ரிமைண்ட் ரிமைண்டர் பண்ணுறதுக்காக ஒரு எஸ்எம்எஸ் மட்டும் அனுப்புங்க. நாங்கள் நான் அந்த நம்பருக்கு என்ன பண்ணேன், ரிமைண்டர் மெசேஜும் போட்டுட்டு எனக்கு அனுப்பின ஃபேக் அனுப்பின ஸ்க்ரீன்ஷாட்டு என்னோட ஸ்டேட்மெண்ட் எல்லாமே அனுப்புனேன். அப்போ வந்து அங்கே இருக்க மேனேஜர்னு நினைக்கிறேன், அவர் என்ன சொன்னார்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் கொடுங்க, நான் மெயில் அனுப்பியிருக்கேன், ஸோ நான் ரெக்கவரி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இருபத்தி ஒம் இருபத்தொம்போதாந்தேதியிலேருந்து இப்போ வரைக்கும் நான் அவங்கள ஃபாலோ பண்ணுறேன். அது வரும் வரலன்னு கூட இது வரும் வராதுன்னு கூட சொல்ல மாட்றாங்க. ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்றாங்க, மெசேஜை பார்க்குறாங்க, ரிப்ளை பண்ண மாட்றாங்க.
ஓகே, இப்போ வந்து அவங்க வந்து பேமெண்ட் அனுப்புனேன்னு சொன்னது எல்லாமே ஃபேக் ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சிருக்காங்க.
ஆமாம், ஃபேக் ஸ்க்ரீன்ஷாட்டு.
ஜிபே இதுவும்
அமேசான் பேதும் ஃபோன்பேதும் பேமெண்ட் அனுப்புன மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பியிருக்காங்க. ஆனால் என்னோட நெட் பே இது நெட் பேங்கிங்கில் செக் பண்ணும்போது, ஸ்டேட்மெண்ட் செக் பண்ணும்போது அப்படி ஒரு அமௌண்ட்டே வரல,
சரி, அதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ் பண்ணீங்க, என்ன நடந்துச்சு அதுக்கப்புறம்? இப்போ அமௌண்ட் இப்போ வரைக்குமே வரலையா?
இப்போ வரைக்கும் வரல.
ஓகே
கம்பெனி சைட்லேருந்து எனக்கு ப்ராப்பரான ரெஸ்பான்ஸும் இல்லை.
ஓகே. ஸோ இது மூலமா ஓட்டுறவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஓட்டுறவங்களுக்கு என்ன சொல்லணுன்றதை விட கம்பெனி வந்து இப்போ நாங்கள் வந்து ஒரு கம்பெனியை நம்பி தான் ஓட்டுறோம். அப்போ அந்த கம்பெனி தான் எங்க ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது கம்பெனி தான் எங்களுக்காக வந்து சப்போர்ட் பண்ணும். இப்போ நாங்கள் ஒரு கஸ்டமர் கிட்ட வந்து ஒரு பத்து ரூபா இல்லை ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிட்டோம்னா அந்த கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது இமீடியட்டாக எங்கள் மேலே ஆக்ஷன் எடுத்து எங்கள் ஐடியை one day three days suspend பண்ணுறீங்க, அந்த ஃபிஃப்டி ருபீஸை எங்கள் மேலே பெனால்ட்டி போட்டு கஸ்டமருக்கு ரெக்கவரி பண்ணி கொடுத்துட்றீங்க. ஆனால் எங்களுக்கு ஒரு பிரச்சனை, பேமெண்ட்டில் பிரச்சனை அப்படின்னு நம்ம மட்டும் அது கஸ்டமரும் நீங்களும் டீல் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ கஸ்டமர்கிட்ட நாங்கள் ஐம்பது ரூபா வாங்கும்போது அதே கஸ்ட் அதே கொஸ்டின் அவங்ககிட்டயும் சொல்லுங்கள், நீங்கள் நீங்களும் கேப்டனும் தான் அந்த பிரச்சனை டீல் பண்ணிக்கணும், எங்ககிட்ட கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டீங்க. கஸ்டமருக்குன்னும் போது நீங்கள் இமீடியட்டாக ஆக்ஷன் எடுக்கிறீங்க, எங்களுக்குன்னும் போது அது அப்படியே விட்டுடுறீங்க.
இல்லை, இப்போ காமனா பாக்குறவனுக்கு இப்போ இதெல்லாம் பண்றான்னா அப்புறம் எதுக்கு நீங்க பைக் டாக்ஸி ஓட்டுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல.
சார் எல்லாருக்கும் ஒரு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இப்போ டேல இந்த மாதிரி பிரச்சனை நடக்காது. ஏன் நடக்காதுன்னா ஒரு ப பப்ளிக் மூவ்மெண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து ஏமாத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். ஆனால் நைட் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பப்ளிக் மூவ்மெண்ட்டே இருக்காது. அப்போ அவங்களுக்கு வந்து இன்னும் ஒரு அட்வான்டேஜ் எடுத்து அட்வான்டேஜாக தான் இருக்கும். ஸோ இந்த பிரச்சனையை வந்து கம்பெனி சீரியஸாக எடுத்துக்கிட்டு இதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா தான் இந்த மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து பயப்பட ஆரம்பிப்பாங்க. இப்போ என்னன்னா அந்த காசு ஏமாத்தினவங்க கூட அன்னைக்கு நைட்டே ஏமாத்திட்டு போயிட்டா எனக்கு அது அடுத்த நாள் எனக்கு ஸ்க்ரீன் அதை ஸ்டேட்மெண்ட் பார்க்கும்போது அந்த பேமெண்ட் இல்லைன்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக வந்து ஓகே அது. ஆனால் இப்போ வரைக்கும் டெய்லியும் நான் வந்து மனவேதனையில் இருக்கேன். என்னன்னா எனக்கு வந்து கம்பெனி எனக்கு சப்போர்ட் பண்ணி என்னோட பேமெண்ட்டை ரெக்கவரி பண்ணி கொடுக்கும் பண்ணி கொடுக்கும் பண்ணி கொடுக்கும் டெய்லியும் நான் நம்பிட்டு இருக்கேன். அது நம்ம மெசேஜ் பண்ணும்போது அவங்க அதுக்கு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னும் போது எனக்கு இன்னும் அது மனவேதனையாக தான் இருக்குது. அதுக்கு அவங்க வந்து இல்லை இது பண்ண முடியாது, இது உங்கள் மிஸ்டேக் தான் சொல்லிட்டா நான் அது சரி ஓகே நான் அதை கடந்து கூட வந்துட்டு இருப்பேன். இப்போ வரைக்கும் நான் அதை பிலீவ் பண்ணிட்டு இருக்கேன், அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, இப்போ நார்மலா இப்ப பாக்குறவங்களுக்கு ஐநூறு ரூபாய் தானேப்பா, இதுக்கு ஒரு வீடியோ பண்ணணுமா அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்க தானே செய்வாங்க.
சார் இது வந்து நான் இப்போ பாதிக்கப்பட்ட நான் ஒருத்தன் வந்து பேசுகிறேன், இது ஐநூறுரூபா சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது. இப்போ என்ன மாதிரி நிறைய பேர் ஏமாந்துருப்பாங்க இல்லையா? இப்போ அவங்க வந்து இதெல்லாம் வெளில சொல்லாமே இருப்பாங்க. இப்போ எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு ரெண்டு பேர் இந்த மாதிரி ஏமாற்றப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஓகே, இல்ல நான் கேட்கிறேன் அந்த ஐநூறு ரூபான்றது உங்களுக்கு உங்க டெய்லி லைஃப்க்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு கேட்கிறேன்.
சார் நான் சம்பாதிக்கிறதே நைட் டைமில் தௌசண்ட் ருபீஸோ இல்லை எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அதில் பாதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அமௌண்ட் இது என்னோட கமிஷன் பெட்ரோல்லாம் போக நான் நைட் டைமில் seven hundred to eight hundred தான் சம்பாதிப்பேன். ஸோ அதில் வந்து இது இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பார்த்தீங்கன்னா அது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் என்னோட இன்கமில். ஸோ இது மணி சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது. இது இப்போ நம்ம இதை சீரியஸாக பார்க்கல, இல்லை கம்பெனி வந்து இதை பார்க்கலன்னா அடுத்த கட்ட ஸ்கேமுக்கு தான் கொண்டு போகும் இது.
இதுல ட்விஸ்டான விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப இவருக்கு புக் ஆச்சு இல்லையா, புக் பண்ண நபர் வந்து இவரை பிளாக் பண்ணிட்டாரு, மெசேஜ் பண்ண முடியல, இவரால காலும் பண்ண முடியல. ஆனா டிராப் பண்ண நபரோட மொபைல் நம்பர் இவருக்கு இருந்திருக்கு. அவருக்கு கால் பண்ணி என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நான் வந்து கம்பெனில கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், சைபர் கிரைம்ல இன்ஃபார்ம் பண்ணுவேன், ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க வந்து எனக்கு அமௌண்ட் அனுப்புங்க, சாதாரணமா நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. ஸோ இதை கேட்டுட்டு அந்த நபருமே இவருக்கு அந்த அமௌண்ட்டை ரிட்டர்னும் அனுப்பிச்சு வச்சிருக்காப்ல இவருக்கு அந்த அமௌண்ட்டை. ஆனா இவருக்கு என்ன வந்துச்சுன்னா பயம் வந்துருச்சு. எப்படின்னா இவரோட நேர்மை தான் அதுல வெளிப்படுதுன்னு சொல்லலாம். என்னன்னா இப்போ கம்பெனி சைட்ல நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், ஸோ கம்பெனியும் அமௌண்ட்டை ரெக்கவர் பண்ணி நமக்கு கொடுப்பாங்க, இந்த பையனும் நமக்கு அமௌண்ட்டை அனுப்பிச்சிட்டான், அப்ப நம்ம வந்து ஏதோ ஃபோர்ஜரி பண்ண மாதிரி ஆயிடுமே அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பையனுக்கு என்ன பண்ணிருக்காரு, திருப்பி வந்து அந்த அமௌண்ட்டை வந்து அந்த பையனுக்கே அனுப்பிச்சு விட்டாரு. தம்பி ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு நான் கம்ப்ளைண்ட் கம்பெனில கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், ஸோ அவங்க வந்து எனக்கு அமௌண்ட்டை ரெக்கவர் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி வந்த அமௌண்ட்டை ரிட்டர்ன் பண்ணிட்டாப்ல. ஸோ இப்போ கம்பெனில இருந்தும் அவருக்கு அமௌண்ட் வரல, அந்த பையன் அனுப்புன அமௌண்ட்டை ரிட்டர்ன் கொடுத்துட்டு மறுபடியும் அந்த பையன்கிட்ட கேட்டுட்டு இருக்காரு. ஏன்னா அந்த நபர் புக் பண்ண நபர் பிளாக் பண்ணிட்டார். ஸோ இவரோட உழைப்புக்கான ஊதியம் அப்படின்றது கிடைக்கவே இல்லை.
என்னை இறக்கி விட்ட பையன் காசு போட்டது எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில. சரி, ஒரு ஒரு சைடில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், இன்னொரு சைடில் இவன் காசை வேறு போட்டான், நாளை பின்ன கம்பெனி தெரிஞ்சதுன்னா நான் ஃபோர்ஜரி பண்ண மாதிரி ஆகிடும். ஆனால் எனக்கு மனசு கேட்கல, சரி இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணக்கூடாது, நம்ம இன்னி வரைக்கும் யாருக்கும் பொய் சொல்லாமல் நேர்மையாக இருந்துட்டோம். அதே மாதிரி இந்த பைக்கு பைக் டாக்ஸி ஓட்டுறதுலையும் இது வரைக்கும் யார்கிட்டையும் எக்ஸ்ட்ரா காசு கேட்காம என்ன கிடைக்குதோ அதை நிம்மதியாக வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு சின்ன த சின்ன ஒரு பேராசைனால நம்ம கொள்கை மாறிடக்கூடாதுன்றதுக்காக நான் என்ன பண்ணேன், அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணி காசு அனுப்பி விட்டு நான் ஃபோன் பண்ணேன். உன் காசு நான் திருப்பி கொடுத்துட்டேன், நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், உன் ஃப்ரெண்டும் கம்பெனியும் பேசிக்குவாங்க, எனக்கு அவங்க ரெக்கவரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் ஒரு மூணு நாளாக ரெண்டு நாளாக ஃபாலோ பண்ணுறேன், கம்பெனி சைட்லேருந்து எந்த மெசேஜும் வரல. இப்படிலாம் இருக்காங்க. நாங்களே ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும் தான் நைட்டு கண் முழிச்சு ஓட்டுறோம். இதுலேயும் ஏமாத்துறதுக்கு இந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கானுங்க. உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏமாத்துறது கூட பிரச்சனை இல்லை, கம்பெனி வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து பண்ணும்போது தான் இன்னும் அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. நம்ம உண்மையிலேயே இவங்க எங்ககிட்ட இருந்து கமிஷன், அந்த ரைடுக்கு கமிஷன் எடுத்துட்டாங்க, ஜிஎஸ்டி எல்லாம் போச்சு, எல்லாம் கட்டியாச்சு. ஆனால் பாதிக்கப்பட்ட எனக்கு நியாயம் கிடைக்கல, என்னோட காசு திருப்பி வரல. ஆனால் அவங்களுக்கு சேர வேண்டியது எல்லாம் சேர்ந்துச்சு. ஏமாத்தணும்னு நினச்சவன் வந்து ஏமாத்திட்டு போயிட்டான். கம்பெனி வந்து காசு வாங்க எங்ககிட்ட இருந்து என்ன காசு சார்ஜஸ் எடுக்கணுமோ அந்த சார்ஜஸ்லாம் எடுத்துட்டாங்க. ஆனால் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல.
அவரை ஏமாத்துனாங்கன்னு சொன்னாரு இல்லையா, அவங்களுக்கு கால் பண்ணி அமௌண்ட் கொடுப்பாங்களா அப்படின்றதையும் நம்ம கேட்டோம். ஹலோ
ஹலோ யார்?
ஆ பிரதர் வணக்கம்.
போட்டு விட்டு நானே போட்டு விட்டேன். அடுத்த நாளே நான் அவருக்கு போட்டு விட்டேன். அவரை கேட்டு பாருங்க.
ஓகே, இல்ல இல்ல அதுதான் அடுத்த நாள் போட்டு விட்டு திருப்பி ரிட்டர்ன் அனுப்பிட்டாராமே உங்களுக்கு.
சரி ப்ரோ, எனக்கு ரிட்டர்ன் அனுப்பிச்சாரு. அவர் சொன்னாரு, ப்ரோ இல்ல ப்ரோ என் கம்பெனிலே இது பண்ணி வாங்கி தருவாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறேன் ப்ரோ அப்படின்னா.
ஆமா,
சரி ப்ரோ நானும் விட்டேன்.
எப்ப கொடுப்பீங்க அமௌண்ட்டு?
நான் இன்னொரு டூ டேஸ்ல கொடுத்துருவேன் ப்ரோ.
பணம் அவருக்கு வாங்கிட்டாரு அப்படின்னா அதை கூட கீழே டிஸ்கிரிப்ஷன்ல மென்ஷன் பண்றேன், அப்டேட் என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. பட் இந்த மாதிரி நிறைய நடக்குது, நிறைய பேருக்கு நைட் டைம்ல இந்த மாதிரி செக்யூர் இல்லாம அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. இது ரிலேட்டடா அவர்கிட்ட கேட்கும்போது நீங்க ட்ரிங்க்ஸ் அடிச்சிருந்தாருன்னும் போதே நீங்க வந்து இதை கேன்சல் பண்ணிருக்கலாமே அப்படின்னு கேட்டா அவரு அவரு அந்த பைக் ஓட்டக்கூடிய தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு சில ரைட்ஸ் தான் கிடைக்கும் நைட் டைம்ல, இப்ப நான் நிறைய எங்களால கேன்சலும் பண்ண முடியாது, ஒரு குறிப்பிட்ட கேன்சலேஷன் தான் எங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு, அதையுமே எங்க சைட்ல இருந்து பண்ண முடியாது. ஸோ அப்படிலாம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. சரி, இப்போ அவர் ஏமாந்துட்டாரு, அவருக்கு பணம் கிடைக்கல, அது ரிலேட்டடா அந்த சம்மந்தப்பட்ட கம்பெனிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாலும் கம்பெனியும் அவருக்கு ஹெல்ப் பண்ணல. ஆல்ரெடி அவர் சொன்ன மாதிரி அவர் இழந்ததுன்றது கம்மியான அமௌண்ட்டா இருக்கலாம், ஆனா அதுக்கு யார் பொறுப்புன்றது ஒண்ணு இருக்குல்ல. ஏன்னா அவரு முறையிடுறது கம்பெனிட்ட முறையிட முடியும், இல்ல சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட கேட்க முடியும். கேட்டுட்டாரு கிடைக்கல, கம்பெனிட்ட முறையிட்டா கம்பெனி அவருக்கு கை கொடுக்கல. ஸோ இதெல்லாம் ரெகுலேட் பண்ண வேண்டிய தேவை இருக்கு அப்படின்றத நம்ம கட்டாயமா பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கு. நம்மள்ட்ட பேசின அந்த பைக் டாக்ஸி ஓட்டுநருமே அதான் சொல்றாரு. ஸோ இது வந்து அரசும் கவனத்துல எடுக்க வேண்டிய தேவை இருக்கு, சம்பந்தப்பட்ட நிறுவனங்களும் கவனத்தை கவனத்துல எடுக்க வேண்டிய தேவை இருக்கு. நைட் டைம்ல பைக் பைக் டாக்ஸி புக் பண்ற பொதுமக்களுமே வந்து இதை கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்க வேண்டிய தேவை இருக்கு.